இந்த மெத்தையில் தூங்கக்கூடாது. ஏன்னா மெத்தையில் தூங்கணுன்னா இது நம்மளை அடிமைப்படுத்தும். எப்படின்னா அதை பார்க்கும்போதே அதில் படுக்கணும்னு தோணும். தூக்கம் வரலன்னா கூட அதில் படுத்து கிடக்கணும்னு தோணும் மெத்தையிலெல்லாம். அதனால் படுக்கும்போது நம்ம வந்து அடிமைப்படுத்தாத ஒரு படுக்கை தேவை. இப்போ வந்து நீங்கள் பாயில் படுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களை அடிமைப்படுத்தாது. படுத்து முடிச்சோன்னா அதை சுருட்டி வச்சிடணும், அது விரித்து கூட வைக்கக்கூடாது. எப்படி சாப்பிட்டா தட்டை கழுவிடணுமோ அதுபோல் படுத்து தூங்கி முடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அந்த பாயை சுருட்டி வச்சிடணும், அந்த போர்வையை மடித்து வச்சிடணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா அதில் திரும்ப படுக்கணும்னு தான் தோணும். படுக்கையை பார்த்தா படுக்கணும்னு தான் தோணும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இப்போ சோம்பேறித்தனம் ஏற்படும். அதை பார்க்கும்போதெல்லாம் படுக்கணும், அதில் கொஞ்ச நேரம் படுத்து கிடக்கணும் அப்படின்னு தான் தோணும். அதனால் பெட்டு இது எப்போவுமே தயாராக இருக்கும். பெட்டை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் எப்போவுமே படுக்கலாம். அதெல்லாம் நம்மளை வா வான்னு கூப்பிடும், வா படுக்கலாம் வா படுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் மெத்தையில் படுக்கக்கூடாது. நீங்கள் பாயில் படுக்கணும், தரையில் படுக்கணும். தரையில் படுத்து முடித்தோடனே பாயை சுருட்டி போர்வையை மடித்து வச்சிடணும். இல்லை அதை விரிச்ச மணிக்கே கிடக்குது அது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு திரும்ப படுக்கணும்னு தான் தோணும். அதனால் அது நம்மை அடிமைப்படுத்துகிற ஒரு நடைமுறை. அது மெத்தையெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்தும். படுக்கலாம் படுக்கலாம், ஏன் ஓடி ஓடி உழைக்கிற, வந்து படு, எவ்வளோ சுகமாக இருக்கு பாரு, ஏன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரியிற அப்படின்னு நம்மளை வந்து சோம்பேறித்தனமாக அது நம்மளை வந்து கூப்பிட்டுருக்கோம். எப்போ தூங்க போகிறீங்களோ அப்போ தான் அது தயாராக இருக்கணும். அதனால் மெத்தையை சுருட்ட முடியாது. அதனால் மெத்தையிலையும் படுக்கக்கூடாது, உடம்பு வலிக்கும், முழுமையான ஓய்வு எடுக்க முடியாது. பகலில் சோம்பேறித்தனமாக இருக்கும். உடம்பு நல்லா ரெஸ்ட் எடுத்தால் தான் இன்றைக்கி உழைக்கிறோம் அப்படின்னா அந்த உடம்புல வலி இருக்கும், அந்த வலியெல்லாம் தூக்கத்தில் வெளியே போயிடணும். அப்போ தான் மறுநாள் சுறுசுறுப்பாக உழைக்க முடியும். நீங்கள் மெத்தையில் படுத்தீங்கன்னா அந்த உடம்புல உள்ள வலி உடம்புலேயே தான் இருக்கும். அப்போ உடம்புலேயே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா உடம்பு குண்டாகும். மெத்தையில் படுத்தா உடம்பு குண்டாகும். அப்போ நீங்கள் பாயில் படுக்கணும், தரையில் படுக்கணும், போர்வை விரித்து படுக்கணும். அப்போ தான் உடம்பு நல்லா அழுத்தப்பட்டு உடம்புல உள்ள வலியெல்லாம் வெளியில் போகும். உடம்புல உள்ள வலியெல்லாம் வெளியே போய் நல்லா உடல் ஓய்வு எடுத்து உடம்பு அப்போ தான் வந்து ஒல்லியாக மாறும், ஸ்லிம்மாகிடுவீங்க. அதனால் வந்து இப்போ ஒரு இந்த பிரியாணிலாம் பாருங்கள், அதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்துது பார்த்தீங்களா. அதுபோல் நம்ம வந்து மெத்தையில் படுத்தோம்னு வச்சிங்களேன், பிரியாணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு பசிக்கலைனாலும் சாப்பிடுவீங்க. பிரியாணியை பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும் போது தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பசிக்கலைனாலும் சாப்பிடுவீங்க. இட்லியா சுட சுட இட்லி, இப்போ தான் நீ தோசை சாப்பிட்ட, வயிறு நிறைஞ்சிருச்சு, திரும்ப அந்த இட்லியை பார்த்தா சாப்பிடணும்னு தோணும். அது மாதிரி பேக்கரி உணவு ஏதாவது ஐஸ்கிரீம் எதையாவது பசிக்கலைன்னா கூட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான். அதுபோல் இந்த மெத்தையெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, மெத்தையை பார்த்தா உங்களுக்கு தூக்கம் வரலைனாலும் அதில் படுக்கணும்னு தோணும். அதனால் கடினமாக உழைக்கணும் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க மெத்தையில் படுக்காதீங்க, பாயில் படுங்க. நல்லா போர்வை இழுத்து போத்திட்டு படுங்க, போத்திக்காமல் படுக்காதீங்க. போத்திக்காமல் படுத்தா தூக்கம் வராது. நல்லா போத்திக்கணும், நல்லா குளிர்காலத்தில் நல்லா போத்திக்கணும். போத்திக்கிட்டு படுத்தா தான் உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். நல்லா தூங்கணும். அதே நேரத்தில் அது நம்ம அடிமைப்படுத்தவும் கூடாது, அந்த பாயை நம்மளை அடிமைப்படுத்தவும் கூடாது.
பாயை பார்த்தா அதில் படுக்கணும் படுக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ அது விரித்து கிடந்தால் படுக்கணும் படுக்கணும்னு தோணும். அதெல்லாம் சுருட்டி வச்சிடணும், பாயை சுருட்டி வச்சிடணும். இப்போ எப்போ தூங்க போகிறீங்களோ அப்போ தான் விரித்து வைக்கணும். மெத்தையில் படுக்கவே படுக்காதீங்க, அது உடம்பு ஆரோக்கியத்துக்கு கேடு. மெத்தையில் படுத்தால் உடல் பருமனாகும் என்பது மட்டும் நிச்சயம். உடல் பருமனாகும், உடம்பு ஓய்வு எடுக்காது, சோம்பேறித்தனம் வரும், உடம்பெல்லாம் வலிக்கும், மற்றவன்ட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழ தோணும், சோர்வாகவே இருக்கும், மந்தமாகவே இருக்கும், சாதிக்க முடியாது. சாதிக்க நினைப்பவர்கள் மெத்தையில் படுக்காதீங்க. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மெத்தையில் படுக்காதீங்க, பாயில் படுங்க, தரையில் படுங்க. தரையில் பாய் விரித்து நல்லா போத்திக்கிட்டு நிம்மதியாக தூங்கலாம்.